இவர் ஒரு அந்தணர் பகுதியில் வீர பிராமணர்கள் வரிசையில் இன்று நாம் திரு GS Lakshmana Iyer அவர்களை பற்றி காண்போம். நாம் ஏற்கனவே அவரது சமூக மற்றும் கல்வி பணியை பற்றி ஒரு பதிவிட்டிருந்தோம். இப்போது அவரது அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் பங்களிப்பை பற்றி காண்போம். திரு GS Lakshmana Iyer இந்திய சுதந்திர இயக்கம் மற்றும் பின்னர் ஏற்பட்ட இந்திய அரசியலமைப்பு நிலைநிறுத்த பணிகளிலும் மறைமுக பங்கு வகித்தவர். மக்களிடையே தேசபக்தி உணர்வை வளர்த்தவர் திரு GS Lakshmana Iyer. தேசிய ஒருமைப்பாட்டிற்காக மதச்சார்பற்ற தர்ம அடிப்படையிலான பணிகளை செய்தார். காங்கிரஸ் கட்சியின் ஆரம்ப காலத்தில் பல்வேறு சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளில் பங்காற்றினார் திரு GS Lakshmana Iyer. கல்வி நிலையங்களை நிறுவுதல், பின்தங்கியோருக்கான நலத்திட்டங்களை ஏற்படுத்துதல், சமூகத்தில் சமநிலை நிலைநிறுத்துதல் போன்றவற்றில் முக்கிய பங்களிப்பை ஆற்றிய திரு GS Lakshmana Iyer மத, சமூக மற்றும் அரசியல் துறைகளில் அந்தணர் பங்களிப்பின் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குவர். இன்றும் அவருடைய பெயரில் பல கல்வி நிறுவனங்கள், அறக்கட்டளைகள், நூல்கள், சமூக நினைவுகள் ஆகியவை நிலைத்து நிற்கின்றன. அவர் செய்த பணி தமிழக சமூக விழிப்புணர்வுக்கும் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர் ஒரு அந்தணர்.